ஒரு பொட்டல் காடு பொட்டல் காடு ஓரத்தில் ஒரு மரம் அதை தாண்டி ஒரு காடு பொட்டல் நிலம் ஒட்டை மரம் அதை தாண்டி காடு ஒரு மான் ஓடிக்கொண்டிருக்கிறது தட்டு தடுமாறி ஓடுகிறது மான் பதட்டத்தோடு ஓடுகிறது மான் அப்பப்ப திரும்பி திரும்பி பார்த்துக்கொண்டு ஓடுகிறது மான் கேமராவை கொஞ்சம் திருப்புறம் எதை பார்க்குதுன்னு அங்கே ஒரு வேடன் அம்பை குறிவைத்துக் கொண்டிருக்கிறான் அந்த மானை குறிவைத்துக் கொண்டிருக்கிறான் ஒரு வேடன் அதிலே அகப்பட்டுவிடக் கூடாது என்று பதறி பதறி ஓடுகின்ற மான் அந்த ஒற்றை மர நிழலில் கொஞ்சம் ஆசுவாசப்படுவதற்காக நிற்கிறது அதன் கால்கள் விதிர் விதிர்த்து கொண்டிருக்கின்றன இதோ கொஞ்ச நேரத்தில் காட்டிற்குள் நுழைந்து விட்டால் வேற நேரம் இருந்து என்று காட்டை பார்க்கிறது காடு தீப்பிடித்து எரிகிறது என்ன செய்வது என்ற பயத்தோடு திரும்பி பார்க்கிறது அப்பொழுது காட்டிலிருந்து புறப்பட்டு வந்த ஒரு புலி மானை பார்த்து கொண்டு நிற்கிறது என்ன செய்வது என்று தெரியாமல் இந்த பக்கம் போகலாம் என்று இடது பக்கம் திரும்பினால் எந்த மிருகத்திற்கும் பிடிக்காத வானத்தில் இருந்து பேர் இடி கேட்கிறது அந்த வினாடியில் அது காலெல்லாம் நடுங்க யோசிக்கிறது அதனால் அது அடி எடுத்து வைக்க முடியவில்லை காரணம் அது பிரசவ வலியில் இருக்கிறது இவ்வளவு சூழல் அப்பொழுது அடுத்த நான்மாவிடம் பேசுகிறது நான் என்ன செய்ய ஆன்மா அதனிடத்தில் கேட்கிறது ஏ மானே திரும்பி வேடனிடத்தில் போய் அடிபட்டு சாக போகிறாயா எரிகின்ற காட்டிலே போய் சாக போகிறாயா அல்லது புலிக்கு இரையாக போகிறாயா அல்லது இடிக்கு சிதைய போகிறாயா என்ன செய்ய போகிறாய் எதுவும் செய்யாத இப்பொழுது இந்த வினாடியில் இயற்கை உனக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கிறது அந்த கடமை இந்த குட்டியை இனுவது அதை மட்டும் செய் என்ற ஆன்மா கட்டளை இடுகிறது அந்த ஆன்மாவின் கட்டளைக்கு அடிபணிந்த அந்த மான் எல்லா பேராபத்துகளையும் மறந்துவிட்டு குட்டியை ஈனவது தன்னுடைய கவனத்தை செலுத்துகிறது குட்டி ஈன ஈனக்கூடிய அந்த சூழலை வேடன் பார்க்கிறான் குட்டி இதோ பிறந்து விட போகிறது என்கின்ற நிலையில் வேடன் கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பார்க்கிறான் அங்கே ஒரு புலி நிற்கிறது இந்த பிரசவ வாடிக்கு புலி வந்து விடக்கூடாது என்று மனம் ஏதோ ஒன்று செய்ய தன் அம்பை சரியாக புலியிடத்தில் திருப்புகிறான் வேடன் புலியை அடிக்கிறான் தன்மீன அம்பம் பாய்ந்த போது தன்னை அடித்த வேடனை துரத்துகிறது புலி பத்து காலி இடித்ததில்லையா அந்த வினாடியில் பெரும் மழையாக பெய்து காட்டிலே இருக்கக்கூடிய தீ அடைகிறது இது கதை சொல்லும் நீதி என்ன தெரியுமா நீ உன் கடமையை முழுமையாக செய்தால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய பேராபத்துகளை இயற்கை பார்த்துக் கொள்ளும் என்கின்ற ஆழம் நம் மனம்தான் நமக்கு